அரபு நாடுகள் போல் தண்டனை கடுமையாக்கப்பட்டால்தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும் என்று முதல்வர் முன்மொழிந்த சட்டத்திற்கு பெண்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
சட்டங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு சட்டங்கள் குற்றத்தை வந்து அதிகரிச்சிருக்கும் போது, தண்டனைகள் அதிகரிக்கும் போது எங்களுக்கு வந்து ஒரு மனசு சந்தோஷமா இருக்குது.
இனிமேல் பெண்கள் வந்து எங்கேயும் சுதந்திரமாக போவாங்க வருவாங்க, ஒரு பயம் இல்லாமல். ஏன்னா இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க தண்டனைகள் கூட வரும்ன்ட்டு இந்த அரசு. அதனால் அதை வந்து எங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. பெண்கள் வேறு மாநிலத்திலலாம் நிறையா தண்டனைகள், குற்றங்களும் இருக்குது, தண்டனைகளும் இருக்கும். நம்ம இதில் வந்து இப்படி சட்டம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்மொழிவு செய்திருக்கிறது மிக சிறந்த சட்டம். இது வந்து இது போல தான் அந்த அரபு நாட்டிலெல்லாம் இந்த சட்டங்கள்லாம் செயல்பட்டு எந்த ஒரு தண்டனைகளும் கடுமையாக்கப்பட்டால் தான் குற்றங்கள் குறையும். இந்த சட்டத்தை ரொம்ப வரவேற்க வேண்டிய சட்டம். பெண்கள் பாதுகாப்புக்கு ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு வந்து அவ்வளோவா குற்ற பின்னணியெல்லாம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தனி மனித ஒழுக்கம் தேவை. இந்த தேவை வர வேண்டுமானால் இந்த சட்டம் செயலாற்றுவது ரொம்ப நல்லது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.